அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆனைமலையில் இருக்க மாசாணி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பொள்ளாச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயும் உடுமலைப்பேட்டையிலேருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. இது கோயம்புத்தூர் சைடில் ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு இங்கே இருக்கவங்களால் நம்பப்படுது. நாங்கள் இன்றைக்கி சண்டே வந்தனால இந்த கோயில் ரொம்பவே கூட்டமாக இருக்குது. ஆனால் இவ்வளோ கூட்டத்தை தாங்குகிற அளவுக்கு ஸ்பேஸ், பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது இந்த கோயிலில்.
இந்த கோயில் வந்து காலைல ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிடலாங்க.
கோயிலை சுற்றி இந்த மாதிரி கடை வீதிகள் நிறைய இருக்குது. நாங்கள் ஜென்ரல் தரிசனத்துக்கு வந்திருக்கோம். ஸ்பெஷல் வழிபாடு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோயில் சாதாரணாலே ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால உங்களால் பார்க்க முடியுது, ரொம்ப கூட்டமாக இருக்குது. பொதுவாக அம்மன் கோயில்னாலே நேராக உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் நிற்கிற மாதிரியே தான் நம்ம சிலையை பார்க்க முடியும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் அம்மன் படுத்திருக்க மாதிரி சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு இந்த கோயிலுக்கு சில கதைகள் இருக்குது. மொதல் கதை, இந்த இடத்துக்கு நன்னூர் அப்படின்னு பேர் இருந்ததாகவும், இந்த நன்னூரை ஆட்சி செஞ்சவங்க தன்னோட மாந்தோப்பில் மாம்பழத்தை பறிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அந்த தடையை பற்றி தெரியாத ஒரு பெண் அந்த தோட்டத்தோட மாம்பழத்தை சாப்பிட்டதாகவும், கண்டுபிடிச்சோடனே அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதனால் ஆத்திரமடைஞ்ச ஊர் மக்கள் எல்லாருமே அந்த மன்னரை கொலை செஞ்சிட்டாங்க. அந்த இறந்த அந்த பெண்ணோட நினைவாக இந்த கோயில் கட்டினதாக சொல்லப்படுது. இன்னொரு கதை என்னென்னா, ஒரு பெண் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்களோட மருத்துவத்துக்காக அந்த பெண்ணோட கணவர் அவங்கள அந்த காடு வழியாக மருத்துவச்சிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ போகிற வழியில் அவங்களால நடக்க முடியல. அதனால் ஒரு சின்ன ஒரு இடத்துல அவங்கள உட்கார வச்சுட்டு அவரோட கணவர் மட்டும் மருத்துவச்சியை கூப்பிட போயிருக்காரு. அப்போது வந்து பார்த்தோன்னே அவங்க அந்த பெண்ணும் அந்த குழந்தையும் இறந்துருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ அந்த மருத்துவச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோடய கனவு பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன கனவு அப்படின்னு பார்த்தா, ஒரு அரக்கனை அவங்கள நோக்கி வந்த மாதிரியும், அவங்க அதை பார்த்து பயந்து ஓடும்போது ஒரு மாட்டு சாணியில் வழுக்கி கீழே விழுந்து இறந்த மாதிரியும் அவங்க கனவு கண்டிருக்காங்க. அந்த பெண் மாட்டு சாணியில் வழுக்கி விழுந்து இறந்தனால அந்த அம்மனுக்கு மாசாணி அம்மன் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் கூட்டம் நிறையவே இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு மூணு லைன் தாண்டி வந்துட்டோம். இன்னும் ஒரு நாலு லைன் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவோட உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
கோயில் ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லோரும் வந்து தரிசனம் பெற்றுக்கோங்க. மாசாணி அம்மன் ரொம்ப நல்லா இருக்காங்க. கோயிலில் ந அம்மன் படுத்திருப்பாங்க, நல்லா இருக்குது. வந்து எல்லோரும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அருள் பெற்றுட்டு போங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ, அடுத்த வீடியோ வருங்க, அதையும் பாருங்கள் கண்டினியூவாக. அதில் பிள்ளையார் பிள்ளையார் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆத்தங்கரை பிள்ளையார் இருக்கார், அதுவும் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி.
சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே வெளியே வந்து பார்த்தோன்னா இங்கே பக்கத்துலேயே விளக்கேற்றுற இடம் இருக்குது. அந்த இடத்த பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு முன்னாடி இங்கே தேங்காய் உடைக்கிற இடம் இருக்குது. அப்படியே நம்ம தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல விளக்கு போடுறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ட்ராவல் வீடியோ, குக்கிங் வீடியோ, அப்புறம் இந்த மாதிரி கோயில்கள் வீடியோ நிறைய நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா அதையும் ஒரு முறை பாருங்கள். Thank you all for வாட்சிங்.